வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 98வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 486வது கேள்வி பாருங்கள். ஒரு கனச்சதுரத்தின் ஒரு பக்கத்தினுடைய சுற்றளவு 20 சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. கனச்சதுரத்தின் ஒரு பக்கத்தினுடைய சுற்றளவு. கனச்சதுரத்தினுடைய ஒவ்வொரு பக்கமும் என்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னா சதுர வடிவத்தில் இருக்கும். அப்போ அவங்க கொடுத்துருக்கிறது சதுரத்தினுடைய சுற்றளவு. சதுரத்தின் சுற்றளவு என்ன ஃபார்முலா? 4a. இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20. அப்போ ஒரு நாள் 4, ஐநாங்க 20. ஏவோட வேல்யூ என்ன ஆகிடுது அப்படின்னா 5. அவங்க கேட்டிருக்கிறது அந்த கனச்சதுரத்தினுடைய கன அளவு. கனச்சதுரத்தினுடைய கன அளவுக்கு ஃபார்முலா ஏ கியூப். அப்போ 5 கியூப் பண்ணுறோம் அப்படின்னா 125, ஆப்ஷன் சி. என்ன தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குன்னா 125 தெளிவாக தெரிஞ்சிடுவோம். டக்கு நீங்கள் 215 1 2 5 தானே இடம் மாறி இருக்கு இல்லையா, இதை சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து போடணும். சரியா? 487 ரூபாய் 1550இல் ஒரு பகுதி 5% வட்டிக்கும் மற்ற பகுதி 8% வட்டி வீதத்திலும் தனி வட்டிக்கு கடனாக கொடுக்கப்படுகிறது. 3 வருடங்களுக்கு பிறகு கிடைக்கும் மொத்த வட்டியானது ரூபாய் 300 எனில் 5%க்கும் 8%க்கும் விடப்பட்ட அசல்களின் விகிதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய கொஸ்டின் பாருங்கள். 1550 ரூபாய் மொத்த அமௌண்ட்டு. ரெண்டு விதமான வட்டி வீதம், ஒன்று 5%, இன்னொன்று 8%. ரெண்டும் எவ்வளோன்னு தெரியாது. நான் 5%க்கு விட்டதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அப்படின்னா 8%க்கு என்னவாக இருக்குன்னா மொத்தம் 1550 ரூபா. அதில் 5%ல் எக்ஸ் ரூபாயை விட்டுட்டோன்றதால மீதி மைனஸ் எக்ஸ். புரியுதான்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு 1550 ரூபா 1000 ரூபாய் எங்கே போட்டிருக்கேன்னா இங்கே மீதி என்ன இருக்கும், இதுலேருந்து 1000 ரூபாயை மைனஸ் பண்ணால் அதனால். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கான ஃபார்முலா PNR by 100 இல்லையா? ஸோ இங்கே முதல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா எக்ஸு, எத்தனை வருஷம் அப்படின்னா 3 வருஷம், இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னா 5%, 5 பை 100. அதே மாதிரி ரெண்டாவது அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1550 மைனஸ் எக்ஸு இன்ட்டு எத்தனை வருஷம்னு பார்த்தோன்னா 3 வருஷம் இன்ட்டு வட்டி வீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 8% பை 100. இந்த ரெண்டு வட்டியும் சேர்த்தா ப்ளஸ் சேர்த்தா தான் எவ்வளோ கிடைக்குது, ஏன்னா மொத்த வட்டியாக சேர்த்தா அப்படி தான் எவ்வளோ கிடைக்குதுன்னா 300 ரூபா கிடைக்குது இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே கீழே எல்சிஎம் எடுங்க. 100 100 எல்சிஎம் எடுக்கலாம். அப்படியே அதை இந்த பக்கம் அனுப்பிட்டோம் அப்படின்னா என்னவாயிடும் அப்படின்னா 300 இன்ட்டு 100, கரெக்டாக 300 இன்ட்டு 100ன்னு ஆகிடும். அதாவது 30,000 ஆகிடும். சரிங்களா? இப்போ இங்கே மூவஞ்சு 15, 15x, மூவெட்டு 24. இந்த 24 கொண்டு வந்து இந்த 1550ஓட பெருக்கணும் அப்படின்னா ப்ளஸ் 37,200 பெருக்கணிங்கன்னா மைனஸ் மூவெட்டு 24 இன்ட்டு எக்ஸ் 24x. கரெக்டாக? இப்போ 15x minus 24x, 15இல் 24 போயிடுச்சுன்னா மைனஸ் 9. அதை அப்படியே நான் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் அனுப்பிடுறேன், ப்ளஸ் 9x. இந்த 30,000 இந்த பக்கம் கொண்டு வரேன், 37,200 மைனஸ் 30,000. அப்போ என்னவாயிடும் 7,200. இப்போ பாருங்கள், ஒரு 9 9, 8 9 72, 2 0. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது அப்படின்னா 800. இதை கொண்டு வரதுக்காக தான். அப்போது முதல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா 800 ரூபா.
ரெண்டாவது அமௌண்ட் என்ன பண்ணால் போதும்? 1550 மொத்த தொகை. அதில் ஒரு அமௌண்ட்டு 800 ரூபான்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை மைனஸ் பண்ணால் போதும். ஸோ இதை மைனஸ் பண்ணோன்னா என்ன கிடைக்குது? 750 ரூபா ரெண்டாவது அமௌண்ட். ஃபஸ்ட்டு அமௌண்ட் 800, ரெண்டாவது அமௌண்ட் 750. அவங்க அதை தான் கேட்குறாங்க, இந்த ரெண்டு அமௌண்ட்டுக்கு இருக்கக்கூடிய ரேஷியோ என்ன அப்படின்ட்டு. அப்போ பாருங்கள், 0 0 கேன்சல் ஆகிடும். 16 5 80, 15 5 75. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? So answer option C 16:15. ஓகேவா? அடுத்த 488. 7 பேர் ஒரு வேலையை தினம் 9 மணி நேரம் வேலை செய்து 30 நாட்களில் முடிக்கின்றனர். அதே வேலையை 10 பேர் தினம் 7 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பர்? இது ரொம்ப சிம்பிளான கொஷின் பாருங்கள். 7 பேர் 9 மணி நேரம் வேலை செஞ்சு 30 நாளில் முடிக்கிறாங்க. இப்படி இருந்தால் 10 பேர் 7 மணி நேரம் வேலை செஞ்சு எத்தனை நாளில் முடிப்பாங்க? 0 0 கேன்சல் ஆகிடும், 7 7 கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது 9 × 3. ஸோ 3 9 27 நாட்களில் முடிப்பாங்க. ஆப்ஷன் டி. ஓகேவா? 489. A by B equal to 4/5, B by C equal to 15/16. Then find the value of C square minus A square by C square plus A square. ஒன்றும் இல்லை, இது ரெண்டுத்தையும் அப்படியே பெருக்குங்க. A by பியையும் B by ஏவையும் பெருக்கிறோம். பெருக்குனா என்னவாயிடும்? பி பி கேன்சல் ஆகிடும். நம்பர் பாருங்கள், 4/5 இன்ட்டு 15/16. ஒரு அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, ஒரு நாள் நாலு, நன்னாங்க 16. அப்போது ஏ பை பியும் பி பை சியும் பெருக்குனா பி பி கேன்சல் ஆகிட்டு மீதி ஏ பை சி. கரெக்டாக இங்கே ஏ இல்லைமா சி. இந்த பக்கம் மீதி என்ன இருக்குது? 3/4. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா ஏவோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 4. கொண்டு வந்து அப்படியே இங்கே அப்ளை பண்ணுங்கள். சி ஸ்கொயர் 4 square 16 minus A square 3 square 9 by C square 4 square 16 plus A square 3 square 9. 16ல் 9 போயிடுச்சு அப்படின்னா 7. 16 9 கூட்டணுன்னா 25. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 7/25. சரிங்களா? அடுத்ததாக 490. 1640இன் 40% ப்ளஸ் 980இன் 35 plus question mark equal to 980இன் 35% plus 850இன் 150%. அதில் கொஷின் மார்க் போடுற இடத்துல என்ன வரணும் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். இதில் பாருங்கள், 1640 இன்ட்டு 40% அப்படின்னா 40/100 ப்ளஸ் கொஷின் மார்க் தெரியாது, அதனால் நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ஈக்குவல் டு 980 இன்ட்டு 35/100 ப்ளஸ் 850 இன்ட்டு 150/100. ஏன்னா இன்னு இல்லு அப்படின்னாலே இன்ட்டுன்னு அர்த்தம். 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். இங்கேயும் 0 0 கேன்சல் ஆகிடும். 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். கரெக்டுங்களா? இங்கே கூட பாருங்கள், அஞ்சாம் வாய்ப்பாடு ஈரஞ்சு 10, ஏழு அஞ்சு 35, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒம்பது ரெண்டு 18. ஸோ கீழே இருந்ததெல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. 164 பெருக்கல் 4 பெருக்கணும் அப்படின்னா 656 ப்ளஸ் இந்த எக்ஸ் மட்டும் நிற்கும், ஈக்குவல் டு இங்கே வெறும் 49 இன்ட்டு 7, 49 ஏழையும் பெருக்கணுன்னா 343 ப்ளஸ் இங்கே 85 இன்ட்டு 15, 85 15 பெருக்கணுன்னா 1275. நமக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை. அப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. மீதி 343 1275 கூட்டணும் அப்படின்னா 1618? கரெக்டாக 1618. இந்த ப்ளஸில் இருக்கிற 656 இங்கே வந்துருச்சுன்னா மைனஸ் 656. அப்புறம் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 962, 962. ஆப்ஷன் ஏ. ஆன்சரை கவனிங்க. அந்த 962 962ன்ற நம்பரை தான் மாற்றி இடம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஸோ நமக்கு டக்குன்னு அந்த நம்ம மைண்டில் 962 தோணிடும். எந்த ஆன்சரை சூஸ் பண்ணுறோம்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகி வேறு எதையாவது சூஸ் பண்ணுறோம். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 962. ஓகேங்களா? அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 99வது நாளுக்கான வினாக்கள் பாருங்கள். 99 நாள் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரே ஒரு நாள், நாளையோட பார்த்தீங்க அப்படின்னா 100 நாளுக்கான வினாக்கள். ஏறக்குறைய 500 வினாக்களை நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் கீழே கமெண்ட்ஸ்லையுமே சொல்லியிருந்தீங்க, சார் இது வரைக்கும் 3 நோட்டு முடிஞ்சிருக்கு இந்த காலை எழுந்தவுடன் கணக்கு போடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் திரும்பியும் நீங்கள் 3 நோட்டு போட்டது விஷயம் கிடையாது. இனி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் அதில் போட்டிருக்க எல்லா சம்மையும் ரிவைஸ் பண்ணி பார்க்கணும். வெறும் டெய்லியும் போடுற இந்த 5 சம்மோடு இல்லாமல் நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த 1வது நாள்லேருந்து ஒரு 10 10 சம், இன்றைக்கி இந்த 5 சம் பார்க்குறீங்க அப்படின்னா முதல் 10 சம் இல்லை 15 சம் அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு அதை திரும்பவும் ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த ஒரு மாதம் சரியாக தான் இருக்கும். ஓகே, 491வது கேள்வி பாருங்கள். ஒரு சர்க்கஸ் கூடாரமானது 3 மீட்டர் உயரமுள்ள உருளையின் மீது கூம்பு அமைந்தது போன்ற வடிவத்தில் உள்ளது. அதன் அடிப்பக்க ஆரம் 52.5 மீட்டர், கூம்பின் சாயுயரம் 53 மீட்டர் எனில் அக்கூடாரம் அமைக்க தேவையான கித்தான் துணியின் பரப்பை கணக்கிடுக. நிச்சயமாக நமக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான கொஷின்ஸ் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நான் அதே மாதிரி புது புக்கில் இந்த மாதிரி 2 வடிவங்கள் சேர்ந்தது மாதிரியான சம்ஸையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? அடுத்ததான் 492, 2 ரூபாய் 70 பைசாவில் 15 பைசா என்பது எத்தனை சதவீதம்? 493, P equal to 9 எனில் 3 into root of P into P square plus 3P plus 1 plus 1 equal to what? 494, ஒரு அறையின் நீளம் 5 மீட்டர், அகலம் 3 மீட்டர், அவற்றின் 4 சுவர்களின் பரப்பளவு 88 மீட்டர் ஸ்கொயரெனில் அவ்வறையின் உயரம் காண்க. 495, 405இல் 0.85% ப்ளஸ் 550இல் 2.25% ஈக்குவல் டு what. சரிங்களா? இந்த 5 கேள்விகளுக்கும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் ஆன்சர் சொல்லுங்கள். உங்களுடைய நோட்லேயும் போட்டு பாருங்கள். நாளைக்கு நான் இதுக்கான ஆன்சர்ஸ்க்கு கொடுக்குறப்ப நீங்கள் போட்ட ஆன்சரும் அதுவும் மேட்ச் ஆகுதா, கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.